அந்த செய்தியை சொல்றதுக்கு வரல. யாரு பதவின்னு அடிச்சு அப்ப வர காணா. இதை விடுங்க, இதாவது அதுவாக காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டாங்க. எங்க அடக்கம் பண்றது சண்டை வந்துச்சு, காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டாங்க. மூத்தா போயிட்டாங்களா இல்லைன்னு சண்டை வந்துச்சு, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. யார் ஜனாதிபதினு சண்டை வந்துச்சு, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெட்டிக்கிட்டு செத்தாங்களா, அப்ப வந்துருக்கலாம்ல. காம்ப்ரமைஸ் ஆன விஷயத்தை விடுங்க. அலிக்கும் ஆயிஷாவுக்கும் சண்டை வந்துச்சுல, எத்தனை சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க ரெண்டு தரப்புலையும். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஒரு பக்கம், மருமகன் ஒரு பக்கம், அருவாளை தூக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, வெட்டி சாவுறாங்க. இங்கிட்டு கொல்லப்பட்டவர்கள் சஹாபாக்கள், அங்கிட்டு கொல்லப்பட்டவர்கள் சஹாபாக்கள். ஏன் ஓடி வந்து தடுக்கல? அவரு அவருடைய கடமை இருக்க நபியில் அவரு அல்லாஹ்விடம் இருந்து செய்தி பெற்றவர்ல எது கரெக்டான ஒரு நிலைன்னு தெரியுமா? அவர் சொன்னா கேட்கவும் செய்வாங்களே எல்லாரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அவர் வந்து சொன்னாரே, ஆனால் அந்த உம்மத்து கேட்டிருக்குமே, ஏன் அதை செய்ய வரல? அப்ப எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு இந்த பதினாலு நூற்றாண்டா. ஏன் இந்த இப்ப இதை இது தலைமை இல்லாம தடுமாறிட்டு வந்து ஈராக் இல்லாட்டி அங்காட்டி ஆப்கான் இல்லாட்டி வந்து தலைமை வாங்கிட்டு போறவரு எல்லாம் பின்னாடி வாடன்னு போயிருக்க மாட்டோமா? நான் தான் அவர் அடையாளம் காட்டி கொண்டு அதுக்குரிய பொறுப்போட வந்தாருன்னு சொன்னா எல்லாரும் அவர் பின்னாடி போயிருப்போங்க. ஒரு உலகளாவிய தலைமை ஒரு செகண்ட்ல உண்டாகி போயிருக்குமே, நம்ம எங்க போய் நின்றுவோமே, ஏன் வரக்கானா? அப்ப இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்பதற்கு வந்து இதுவே அதான் பெரிய சான்றெல்லாம் தேவையில்லை. அதனால ஹிலர் நபியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உயிரோட எல்லாம் கிடையவே கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ளணும். இதை வந்து ரொம்ப காலமா இந்த கதை இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா, எழுநூறு அறுநூறுல உள்ள அறிஞர்கள்லாம் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்லியிருக்காரு, இலியாஸ் இருக்கிறாரு, அந்த காலத்திலே மறுப்பு நூல்கள் எழுதப்பட்டிருக்குன்னா பாருங்களேன். இந்த கதை நேத்து முந்தா நாள் இட்டு கட்டப்பட்ட மாதிரி தெரியல, ஒரு ஆயிரம் வருஷமா புழுகிட்டு வர்றாங்க இந்த கதையை. ஆயிரம் ஆண்டு காலமாக என்ன செய்யறாங்க, ஹிலர் நபி உயிரோடு இருக்கிறார்கள் என்று அரபுலையும் தமிழ்லையும் பல பாஷைகளும் எழுதப்பட்ட நூல்கள்ல எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் இப்னு தைமியா அவர்லாம் ஹிஜ்ரி எழுநூறுல உள்ளவர், அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஹிலர் நபி உசுரோடு இருக்காருங்கிறாங்களா, அதை பத்தி என்ன சொல்றீங்க? எழுநூறுல கேட்டாங்கன்னா இப்ப என்ன இருக்கு, அதுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அவர் என்ன பண்றாரு, அழகா கேட்கிறாரு, அவர் உசுரோட இருப்பாரேயானால், ஒரே வார்த்தை கேட்கிறாரு, உசுரோட இருப்பாரேயானால் ல வஜப அலைஹி அன் யாத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் உயிரோடு இருந்தால் அவர் நபிகள் நாயகத்தை வந்து சந்திப்பது அவர் மீது கடமையாக இருந்திருக்கும். ஏன் வரல? ஒயு ஜாஹித பைன எதைஹி, அவர்களோடு சேர்ந்து யுத்தத்திற்கு களத்தில் இறங்கி இருக்க வேண்டும். ஏன் அவர் செய்யல? ஒயத்தல்லம மின்ஹு, நபிகள் நாயகத்திடமிருந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வந்திருக்க வேண்டும். செஞ்சாரா அவருன்னு கேட்கிறார். உயிரோடு இருக்காருன்னு சொன்னோடனே வேற ஆதாரம்லாம் இப்படி திரும்பியா பேசல. அவர் உயிரோடு இருந்தா என்ன பண்ணிருக்கணும், முதல்ல ரசூலா வந்து பார்த்திருக்கணும், அவங்களோட சேர்ந்து யுத்தத்துக்கு போயிருக்க வேண்டும், அவங்களிடமிருந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்க வேண்டும். அதனால இது கட்டுக்கதை அப்படிங்கிறாரு. அதே மாதிரி வந்து இப்ராஹிம் அல் ஹர்பிங்கிறவங்க ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறாங்களேன்னு கேள்வி கேட்க போல சொல்றாங்க, ஒமா ஆல்கா ஹாதா பைனன் நாசி இல்ல ஷைத்தான், இந்த சிந்தனையை சைத்தான் தான் போட்டிருக்கணும் மனுஷர்களுக்கு, அது எப்படி இருக்க முடியும்? சைத்தான் இப்படி ஒரு தீய கருத்தை வந்து மக்கள் மத்தியில விதைத்திருக்கிறான் என்று அந்த காலத்திலே அதுக்கு வந்து பதில் சொல்லி இருக்கிறாங்க. புகாரி இமாம் அவர்களிடத்தில் ஒரு கேட்கிறாங்க, அனில் ஹில்ரி வ இலியாஸ் ஹல் ஹுமா அஹ்யாவுன், ஹில்ரு இலியாஸ் ரெண்டு பேரும் உசுரோடு இருப்பதாக சொல்கிறார்களே, அது உண்மையா கேட்கிறாங்க. அப்ப புகாரி இமாம் சொல்கிறாரு, கைபைய கூணகாதா, அது எப்படி அது எப்படி உசுரோடு இருக்க முடியும்? இப்போ கதுகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சொன்ன Hadhees எடுத்து காட்டுறாரு. அப்பதான் இந்த பூமியிலே இன்று இரவு வாழக்கூடிய எவராக இருந்தாலும் ஒரு நூறாண்டு கழியும் பொழுது உசுரோடு இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி இருக்கும் பொழுது, ரசூலுல்லாஹ் காலம் வரைக்கும் அவர் உயிரோடு இருந்திருந்தாலும் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நூறு வருஷம் கழிச்ச பிறகு நிச்சயமா உயிரோட இல்ல அப்படின்னு சொல்லி புகாரி இமாம் அவர்கள் மறுப்பு தெரிவித்ததை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இப்னு ஜவுசி அவர்கள் இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து சொல்கிறார்களோ, யாரு ஹிலரு ஈசா, ஹிலரு இலியாஸ், இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிறார்கள் யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவங்க எல்லாருமே அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுறாங்க, பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது இப்னு ஜவுசி போன்றவர்கள்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் இசாபுல் ஹர் ஹர்பிங்கிறவரு, அபுல் ஹுசைன்கிறவரு, இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்த மாதிரி உசுரோடு இருக்கிறது அந்த கருத்து வந்து தப்புங்கிறாங்க. அதோட என்ன செய்யறாருன்னு கேட்டா அபு யாலாங்கிறவர் கேட்கிறாரு, அவர் உசுரோட இருப்பாரே ஆனால் இப்ப கைப்பையக்குன் ஹையன், ஹிதர் உசுரோட இருக்க எப்படி இருக்க முடியும்? இருந்திருப்பாரே ஆனால் ஒலா யுஸல்லி மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா, ரசூலுல்லாஹோட வந்து ஒரு ஜும்மா கூட ஒரு தொழுவல, ஜும்மா எவ்வளவு முக்கியமான கடமை, ரசூலுல்லாஹ் தொழுது ஒரு ஜும்மாவுக்கு வந்தாலும் வரல, உலல் ஜமாத்தை ஒரு ஜமாத்து கூட வரல, போய் ஜாகிதமாகும் அவரோட சேர்ந்து வந்து ஒரு யுத்தம் கூட செய்யல. அது என்னது, ஈசா நபி அவர்கள் இறங்கணும்னு தொழுவாங்கன்னு இருக்கிறது. ஈசா நபி அவர்களை பொறுத்த அவர் கேட்கிறாரு, அபு யாலா கேட்கிறாரு, அட ஈசா நபி வானுலகத்தில் இருக்கிறார், அவர் இறங்கணும்னு என்ன செய்வாரு? இந்த உம்மத்தோட உம்மத்தா கலந்து நான் ஜமாத் நடத்த மாட்டேன், உங்களுக்கு பின்னாடி நான் தொழுவேன் அப்படின்னு ஒரு தொழுவுறா இருந்து வருது. இவர் என்ன காணா, ஜும்மாவுக்கு வர காணா, ஜமாத்துக்கு வர காணா, இந்த ஒரே ஒரே ஜும்மாங்க தான் நடக்குது உலகத்திலேயே, எல்லாம் கெட்டு போய் இருக்கிறது. அப்படிப்பட்ட காலத்துல ரசூலுல்லாஹ் வர்றாங்க. ஆஹா, நமக்கு ஜும்மா நடக்க ஒரு அழகான வாய்ப்பு வந்துருச்சு, முகமது வந்தவன ஒரு ஜமாத் உண்டாகி போச்சு, நம்ம ஓடி போய் என்ன செய்வோம், அவரோட சேர்ந்து ஜும்மா தொழுவோம், ஏன் ஜும்மா தொழு வரல அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த இந்த கட்டுக்கதைகள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுக்கதைகளை அறிவிக்கிற ஆட்கள்லாம் அந்த சில நூல்களில் இடம்பெற்றிருந்தாலும் ஹசன் பின் ரசீன் என்ற ஒரு ஆள் தான் இதை அறிவிக்கிறார். இந்த செய்தி பூரா ஹிலர் வருவார், அரபாவில பாப்பாரு, ஜிப்ரீல பாப்பாரு, மீகாயில பாப்பாருன்ற இந்த கப்சா பூரா யார் வழியா வருதுன்னா ஹசன் பின் ரசீன் என்பவர் வழியாக தான் வருகிறது. இவர் வந்து ஒரு லைசபி செய்யுங்கிறாங்க, இவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது, விட்டு அடிக்கிறது அப்படி ஆளு. இந்த செய்திகள்லாம் யாரு யார் வழியா வருதுன்னா ஹசன் பின் ரசீன் என்பவர் வழியாகத்தான் இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேற நம்பகமான ஏற்கத்தக்க பொய் சொல்லாத ஒரு உண்மையாளர் என்று அறியப்பட்ட யார் மூலமாகவும் இந்த செய்தி வரல என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதனால இந்த ஒரு ஆள் வழியாக வர்றதுனால இந்த செய்தி வந்து சரியில்லைன்னு விளங்கிக்கிறணும். அதனால ஹிலர் நபி என்பவர் உசுரோட கிடையாது, அதே மாதிரி இல்யாசுங்கிறவங்க உசுரோட கிடையாது, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை வானுலகத்துக்கு அல்லாஹ் ஒசத்துனாங்கிறதா இருக்கே தவிர, இது அவர் உயரமான அந்தஸ்துக்கு ஒசத்துனான் இருக்கே தவிர, இந்த மூத்தா போனது, திருப்பி ஒரு உசுரை கொடுத்தது, நரகத்தை சுத்தி பார்த்ததெல்லாம் கட்டுக்கதையெல்லாம் இருக்குது, எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அது போக அல்லாவே என்ன சொல்றான்னு கேட்டா, அல் யௌம துஜ்ஸௌ அந்த நியாய தீர்ப்பு நாளைக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்வானா, இன்றுதான் உங்களுக்கு பரிசு வழங்கப்படுற நாள். பரிசு வழங்கப்படுற நாள்னு ஒரு நாள் இருக்குது. இவர் சொன்ன மற்ற விஷயம்லாம் ஓகே, மூத்தா போயிட்டாரு ஓகே, ஒரு தடவை மூத்தா போயிட்டாரு சரி, நரகத்தை பார்த்துட்டாரு ஓகே. ஆனால் சொர்க்கத்துக்கு போறது பரிசு வழங்குறதுக்குன்னு ஒரு டேட் நிர்ணயிச்சிருக்காங்க. அது என்னாச்சு? அந்த சரத்தை காணாம மாலிக் யௌமித்தீன்கிறமே நியாய தீர்ப்பு நாளுடைய அதிபதி அந்த டேட்லான போகணும்னு அல்லாஹ் எழுதி வச்சுக்கிறான். எப்ப போகணும்னு கேட்டா எல்லாத்தையும் நிப்பாட்டி விசாரிச்சு போ சொர்க்கத்துக்கு போ நரகத்துக்குன்னு எப்ப அல்லாஹ் சொல்றானோ அப்போ இவர் போயிருக்கனே. இப்ப போய்கிட்டு அவர் அல்லாட்ட ஆர்குமெண்ட் பண்ணி அல்லாஹ் தோத்து போயிட்டானா எப்படி நடந்திருக்கு? அதனால இத்ரீஸ் விஷயமும் பொய்யா போயிடுச்சு. என்ன உண்மை இருக்குது என்று கேட்டால் ஈசா நபி. ஏன்னா ஈசா நபி இல்லை நீங்க நினைச்சிடக்கூடாது. இதெல்லாம் இருக்கிறதுனால ஈசா நபி அவரும் உயிரோட இல்லை நினைக்க கூடாது, அவரும் உயிரோட இருக்கிறார். ஈசா நபி ஒரு ஆள் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய படைப்புகள்லேயே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மாத்திரம்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளாக, ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளாக அல்லாஹ்வால் உயர்த்தப்பட்டு உயிரோடு இருக்கிறார்கள். அதுக்கு திருமறை Quran லயும் சான்று இருக்கிறது. ஏன் அதை நம்புறோம்? நம்ம பெரிய லாஜிக் பேசிக்கிட்டு நம்ம இதெல்லாம் மறுக்கல. இப்ப சொன்ன விஷயங்களை எல்லாம் Quran லயும் Hadhees லயும் இருக்குமே நம்ம நம்பிடுவோம். அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாதனாலதான் மறுக்கிறோம். சிலரை பத்தி அல்லாஹ் சொன்னா நம்ம உடனே மறுக்க மாட்டோம். ஹிலருங்கிறவரை நான் வசதி நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு Quran ல ஒரு வசனம் இருந்துச்சுன்னு சொன்னா இது ஆர்குமெண்ட்டுக்கு வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, ஹிலர் ஒருத்தர் இருக்கிறார் சுத்திட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா நம்ம அதை மறுத்திருக்க மாட்டோம். இந்த ஹிலரு இலியாஸ் மேட்டர்களை நான் உங்க உசுரோடு இருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கு காரணம் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லலைங்கிறது தான். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வும் அழகா சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால அதையும் நீங்க விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதுல சூரத்துல் மாயிதாவுல அஞ்சாவது, அதான் அஞ்சாவது சூரா மாயிதான அஞ்சாவது சூரா, அதுல எழுபத்தஞ்சாவது வசனத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஈசா நபி உயிரோடு இருக்கிறார்கள் என்பது மறைமுகமா வழங்கும். மறைமுகமா வழங்குறது முதல்ல, நேரடியாக வழங்குற வசனங்கள் இருக்கிறது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மல் மசீஹ் இப்னு மரியம இல்லா ரசூல், மரியமுடைய மகன் மசீஹ். மசீஹ்னா ஈசா நபிக்கு இன்னொரு பேர். மசீஹ்ன்றால் அவங்க தான், ஈசான்றால் அவங்க தான். மல் மசீஹ் இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீஹ் என்பவர் இல்லா ரசூல், அவர் தூதரை தவிர வேறு இல்லை. கடவுள் நினைக்கிறீங்க நீங்க எல்லாம், கடவுளுடைய மகன் என்று நினைக்கிறீர்கள். இல்ல, அவர் தூதர் தான். மெசேஜ் கொண்டு வந்த தூதரை தவிர வேற கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அது ஹலத்து மின் கப்லிஹிர் ருசுல், அவருக்கு முன்னால் தூதர்கள் போய்விட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். அவர் போலன்ற அர்த்தம். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஈசா நபி வந்து அவரை பற்றி பேசும் பொழுது அவர் மூத்தா இருந்தார்னு வைங்க. இது எதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இன்னும் படிச்சு பார்த்தோம்னா அவருக்கு முன்னால் தூதர்கள் சென்று விட்டார்கள். உம்முஹு சித்திகா, அவங்களுடைய அம்மா இருக்காங்களே அவங்க ரொம்ப உண்மையாளராக இருந்தாங்க, மரியம் சித்திகாவா இருந்தார்கள். கானா யௌகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு உண்பவர்களாக இருந்தார்கள். உன்னுர் கைஃபனு பையன் உலகமுல் ஆயாத், அத்தாட்சிகளை எவ்வாறு நாம் தெளிவுபடுத்துகிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். சும்மல்லூர் அண்ணா யூபகூன், எவ்வாறு திசை திரும்புகிறார்கள் என்பதையும் சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ் சொல்றான். அதாவது ஈசா நபிய கடவுள் தன்மை பெற்றவர் என்று சொல்கிற மக்களுக்கு அல்லாஹ் மறுப்பு கொடுக்குறான். என்ன மறுப்பு கொடுக்குறான் தெரியுமா? டேய், ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களா இல்லையா? நல்லா கேட்கறான். நீ கடவுளுங்கிற, கடவுள் மகங்கிற, கடவுள் சாப்பிடுவானா? சாப்பிடல கடவுள் இருந்தா இல்லையா? நீ சொல்லக்கூடிய ஈசா நபியும் சாப்பிட்டு இருக்கிறாரு, அவங்க அம்மாவும் சாப்பிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடியவர்களா இருக்கிறாங்க போது அப்புறம் சாப்பிட்ட பிறகு எப்படி நீ கடவுளுங்கிற? சோறு தின்ட்டாரா இல்லையா? அப்புறம் என்ன கடவுள்? கடவுள்னா சாப்பிடக்கூடாது, பசிக்க கூடாது, தாகம் இருக்கக்கூடாது, அவன் தான் கடவுள். அப்ப கடவுளுடைய பிள்ளைன்னு எப்படிப்பா சொல்றீங்கன்னு நல்லா கேட்கிறான். அதுக்கு என்ன பாயிண்ட் வைக்கிறான்? கானா யகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு உண்பவர்களாக இருந்தார்கள். அப்ப உணவு உண்ணக்கூடியவர் எப்படி கடவுளா இருக்க முடியும்னு கேட்கிறான். சரி, ஒருவர் கடவுள் இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு உணவு உண்பதை விட பெரிய ஆதாரம் எது? செத்து போனது. ஒருத்தர் உணவு உண்பதை சொல்லி கடவுள் இல்லை என்று சொல்வதை விட அவர் செத்து போனதை சொல்லி கடவுள் இல்லைன்னு சொன்னா வெயிட்டு கூட தானே. செத்துட்டா எப்படிப்பா கடவுள்னு சொல்ற அப்படின்னு கேட்கறது வெயிட்டு கூடவா? சோறு திங்கிறான் எப்படிப்பா கடவுள்னு சொல்றேங்கிறது வெயிட்டு கூடவா? சோறு கடவுள் கூட சோறு திம்பான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கடவுளுக்கு படையல் பண்ணி அந்த சாமான்லாம் சாப்பிடுவார்னு நினைக்கிறவங்க இருக்கிறான். அப்ப கடவுள் தன்மையை மறுப்பதற்கு திங்கிறத சொல்வதை விட செத்ததை சொல்வது தானே வெயிட்டானது. அவர் செத்து இருந்தால், மூத்தா இருந்தால் அல்லாஹ் என்ன பண்ணிருப்பான்? கடவுள் இல்லைன்னு சொல்வதற்காக வேண்டி அடே அவரே மண்டையை போட்டார், அவர் போய் கடவுளுங்கிறேன்னு கேட்டிருப்பான்ல. அல்லாஹ் எப்படி கேட்கிறான்? மல் மசீஹு இப்னு மரியம இல்லா ரசூல், மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கிறார் ஈசா, அவர் தூதர் தான். கது ஹலத்து மின் கப்லிஹி ருசுல், அவருக்கு முன்னால் எல்லா தூதர்களும் போய்விட்டார்கள். அவர் போகலன்னு அர்த்தம். அவர் போய் இருந்தா அவர் போயிட்டாருன்னு சொல்லணும். முந்தி போன சொல்லுவாங்க, அவரே போயிட்டாருன்னா அவருக்கு முந்தி போய் விட்டார்கள் அல்லாஹ் சொல்றான். அவர் போயிட்டாருன்னு சொல்லணும். அவர் போகல, அவருக்கு முந்தி உள்ளவர்கள் போயிட்டார்கள் வார்த்தையிலிருந்து அவர் இன்னும் போகல, இன்னும் மூத்த ஆகல என்ற கருத்து இருக்கிறது. எதனா அர்த்தம்? இப்ப என்னை பத்தி பேசும்போது எனக்கு முந்தி உள்ளவெல்லாம் போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? நான் இருக்கிற அர்த்தம் தானே. நானே போயிட்டு அதை தானே சொல்லணும். நானே போய்விட்டால் எதை சொல்லணும்? நான் போனதை தான் சொல்லணும். அப்ப இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அவருக்கு முந்தி உள்ளவர்கள் போய்விட்டார்கள். உம்முஹு சித்திகா, அவங்க அம்மா சாப்பிடக்கூடிய உண்மையாளர்களா இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மறுப்பதிலிருந்து ஈசா நபி அவர்கள் இன்னும் போகல, போகலன்னா இந்த உலக வாழ்க்கையை விட்டு விட்டு போகவில்லை, மூத்தாகல அப்படிங்கிற விளங்குது மறைமுகமா. அடுத்தது வந்து நாலாவது சூறாவுல நிசாவுல நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரிசையா அந்த மூணு மூணு வசனத்தையும் பார்த்தோம்னு சொன்னா ஈசா நபிக்கு மாத்திரம் நல்லா விதிவிலக்கு கொடுத்திருக்கிறான். நல்லா விளங்கும். எப்படி விளங்குறது? ஓ கவுலிஹிம், இந்த யகூதிகளை நாம் சபித்து விட்டோம் பல காரணங்களால். அந்த சபிப்பதற்கு ஒரு காரணம் ஓ கவுலிஹிம், அவர்கள் கூறியதால். என்ன கூறியதால்? இன்னா கத்தல்னல் மசீஹ ஈசபன மரியம ரசூல் அல்லாஹ், அல்லாவின் தூதராகிய மரியமுடைய மகன் மசீகை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று கூறிய காரணத்தினால் யகூதிகள் சொன்னாங்க, நாங்க காலி பண்ணிட்டோம், தீர்த்து கட்டிட்டோம் வர என்று யகூதிகள் சொன்னார்கள் இல்லையா? அதனால் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலாகிய மரியமுடைய மகனாகிய ஈசாவை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று சொன்ன காரணத்தினால் அவர்கள் யகூதிகள், யூதர்கள் சபிக்கப்பட்டார்கள். ஒமா கதலூஹு, அல்லாஹ் சொல்றான், அவரை அவர்கள் கொல்லவே இல்லை. ஒமா சலபூஹு, அவரை சிலுவையிலும் அவர்கள் அறையவில்லை. வலாக்கின் சுப்பிகளகும், அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு ஆளை பிடிச்சி அடிச்சது நெசம், சிலுவையில் அரைஞ்சது நெசம், ஈசான்னு நினைச்சுக்கிட்டு யாரையும் பிடிச்சி அடிச்சு விட்டாங்க. ஆள் மாறாட்டம் நடந்து போச்சே தவிர ஆள் மாறாட்டம் பண்ணிவிட்டு அவரை பொண்ணு நினைச்சுக்கிட்டாங்க. அந்த சம்பவம் உண்மை, யதார்த்தம் வழங்காம என்ன பண்ணிட்டாங்க, ஈசா நபியை நம்ம காலி பண்ணி விட்டோம்னு சொல்லி ஆள் மாறாட்டம் நடந்து விட்டது. இன்னல்லதீன அக்தலஃபு ஃபீஹி, யார் இதுல முரண்படுகிறார்களோ லஃபீ ஷக்கிம் மின்ஹு, அதில் அவர்கள் சந்தேகத்தில் தான் இருக்கிறார்கள். ஈசாவை கொன்றதுல அவர்களுக்கு உறுதியான ஞானம் இல்லை. மாலஹும் பிஹி மின் இல்மின், அவர்களுக்கு திட்டவட்டமான அறிவு எதுவுமே கிடையாது. இல்லல்லன், வெறும் ஊகத்தை தவிர ஒண்ணும் கிடையாது. அடுத்து சொல்றான் ஒமா கதலூஹு யகீனா, யகீனாக அவரை கொல்லவே இல்லை. யகீனா உறுதியாக, திட்டவட்டமாக ஈசா நபியை அவர்கள் கொல்லவே இல்லை. இப்ப கொல்லலன்னு என்ன ஆயிட்டாரப்ப, வேற ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு விட்டாங்க, அவரை கொல்லல, அவர் என்ன ஆனாரு? அடுத்து எல்லாம் சொல்றான் பல் ரஃபாஹுல்லாஹு இலைஹி, அவரை தன் அளவில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். ரஃபாஹுன்னு அவரை உயர்த்தி கொண்டான், இலைஹின்னா தன் அளவில், தன் அளவில் அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டான். கொல்லல, கொல்லலன்னு என்ன ஆனான்னு கேள்வி வரும்ல. அதாவது வேற ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு விட்டாங்க, அப்ப அவர் என்ன, அவர் என்ன ஆனாரு, அது வேணுமா இல்லையா? அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான், பல் ரஃபாஹுல்லாஹு இலைஹி, அல்லாஹ் தன் அளவில் உயர்த்தி கொண்டான். கானல்லாஹு அசீசன் ஹக்கீமா, அல்லாஹ் வந்து மிகைத்தவன், தன் அளவில் எப்படி வசத்தவன் கேட்கக்கூடாது, அவன் நினைச்சதை செய்யற அளவுக்கு மிகைத்தவன். அதே நேரத்தில் யாருக்கும் தெரியாம இப்படி வசத்த முடியும்னு கேட்கக்கூடாது. அவன் ஹக்கீம், நுண்ணறிவாளன், ரொம்ப டெக்னிக்கா அவன் வேலையை செய்வான். அவன் வலிமை மிக்கவன். வலிமை மிக்கவனா இருக்கிற காரணத்தினாலையும் நுண்ணறிவாளனா இருக்கிற காரணத்தினாலையும் அவன் தன்னளவில் அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டான். இது நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம். நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சொல்லப்படுது, இம்மின் அகலில் கிதாபி, வேதக்காரர்களில் யாராக இருந்தாலும் இல்லால யூமின் நபிஹி கபல மௌத்திஹி, ஈசா நபி மௌத்தாவதற்கு முன்னால் அவரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்.